அன்புடையீர் வணக்கம். Theni மாவட்டம் பெரியகுளம் வட்டம் Kailashpatti Kailashnathar மலைக்கோவில் Girivalapathayil Sri G G லா அல்சித் பாபாஜி அவர்களின் ஆச சேவாசிரமத்திற்கு அருகில் பாபாஜியின் ஆசீர்வாதத்தில் கிடைக்கப்பெற்ற இடத்தில் இருபத்தி ஓரு படுக்கை வசதியுடன் மாற்றுத்திறனாளர்களுக்கு மறுவாழ்வு பயிற்சி மையமும் ஆதரவு தங்க இல்லமும் செயல்படுத்தி வருகின்றோம். இப்பொழுது இந்த இருபத்தி ஓரு படுக்கையிலும் ஆட்கள் முழுமையாக இருப்பதால் மேலும் பல ஆதரவற்ற மாற்றுத்திறனாளர்கள் எங்களுக்கும் ராம்ஜி இல்லத்தில் தங்குவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்ட வண்ணமாய் உள்ளனர். ஆகவே சுமார் நூற்றி ஐம்பது நபர்கள் தங்கி பயன்பெறும் வகையில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் ஒரு திட்டத்தை வடிவமைத்துள்ளோம். இந்த திட்டத்திற்கு இந்த காணொளியை காணும் நபர்கள் உதவிடுமாறும், மேலும் தாங்களால் நிதியுதவி கொடுத்து இயலவில்லை என்றாலும் கூட மற்றவர்களுக்கு இதை பகிர்வதன் மூலமாக இந்த இறை சேவையை கொண்டு சேர்க்கும்படியாக தங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்கின்றோம். மேலும் இப்படியான மாற்றுத்திறனாளர்கள், முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதி மற்றும் தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டவர்கள் எங்கேனும் தாங்களுடைய பார்வையில் இருந்தால் எங்களுடைய தொடர்பு எண் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது என்ற எண்ணிற்கு அவர்களை தொடர்பு கொண்டு பேச செய்வதன் மூலம் அவர்களுடைய அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த சேவை உங்களுடைய ஏழேழு தலைமுறைக்கும் புண்ணியங்கள் சேர்க்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மறுவாழ்வு பயிற்சியில் பிசியோதெரபி, ஆயில் மசாஜ், ரெஃப்ளெக்ஸாலஜி என்ற பாத அழுத்த சிகிச்சை, அக்குபஞ்சர், லாஃபிங் தெரப்பி, மியூசிக்கல் தெரப்பி மற்றும் பிராணாயாமம், யோகா போன்ற மாற்றுமுறை சிகிச்சைகள் கொடுத்து தீர்வு கண்டு வருகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனற்றதாக இருந்தாலும் கூட உங்கள் தொடர்பில் இப்படியான மாற்றுத்திறனாளர்கள் யாரேனும் மறுவாழ்வு பயிற்சி எடுக்க வேண்டும் என்று கூறினாலும் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது என்ற தொடர்பு எண்ணை கொடுத்து அவர்களை எங்களுடன் தொடர்பு செய்வதன் மூலமாக தாங்களுக்கு புண்ணியம் சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக மாற்றுத்திறனாளர்கள் தையல் தொழிற்பயிற்சி மையமும், ராம்ஜி ஸ்ரீ ஆனந்தசாய் அன்னதான சேவையின் மூலம் சாலையோரம் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கும் சாதுக்களுக்கும் மாற்றுத்திறனாளர்களுக்கும் தேடிச் சென்று உணவு வழங்கும் திட்டமும், அடுத்த தலைமுறைக்கு ஆன்மீகத்தை கொண்டு சேர்க்கும் வகையில் ராம்ஜி ஆன்மீக சேவையும் செய்து வருகின்றோம். ராம்ஜி ஸ்ரீ ஆனந்தசாய் அன்னதான சேவையின் மூலம் சாலையோரம் கைவிடப்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், சாதுக்கள் ஆகியோர்களுக்கு ஒவ்வொரு தீபாவளி நாளிலும் பண்டிகை நாளிலும் அவர்களுக்கு புத்தாடையும் இனிப்பும் நல்ல சிறப்பானதொரு உணவையும் கொடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டும் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஒரு நபருக்கு உணவு வழங்க நாற்பது ரூபாயும், புத்தாடை வழங்க இருநூறு ரூபாயும், இனிப்புகள் வழங்க முப்பது ரூபாயும் தேவைப்படுகின்றன. உங்களால் ஒரு நபருக்கேனும் அந்த உதவியை கொடுப்பதன் மூலம் உங்கள் கர்மாக்களை கழிப்பேன் என்று அகஸ்தீச சித்தப்பெருமான் கூறுகின்றார். எதுவும் எங்களுடையதல்ல, எல்லாம் உங்களுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி.